وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ ۚ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களது மௌலவி அஸ்மீர் அல் ஹஸனி அவர்கள் தௌஹீத் அதனை மூன்று வகையாக பிரிப்பது ஒரு பிதஅத்து, ஒரு வழிகேடு, ஒரு மூட நம்பிக்கை என்று பேசுகின்ற அந்த தொடரிலே மௌலவி அவர்கள் ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லி காட்டுகிறார்கள். அது என்ன குர்ஆன் வசனம்? அது தாலிக்குமுல்லாஹு ரப்புக்கும் ஹாலிகு குல்லி ஷை லா இலாஹ இல்லாஹு ஃபஅன்னா துஃபகூன். இந்த வசனம் என்ன சொல்லுகின்றது?
ஸாலிகுமுல்லாஹு, அவன் அல்லாஹ், ரப்புக்கும் ஹாலிகு குல்லி ஷை, அனைத்தையும் படைத்த ரப்பு அவன், லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் யாருமே இல்லை என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிவிட்டு கேட்கிறான், ஃபஅன்னா துஃபகூன், ஏன் அவ்வாறாக இருந்தால் அவர்கள் பிறண்டு விட வேண்டும்.
அவருடைய பேச்சை நீங்கள் இப்பொழுது கேட்டிருப்பீர்கள். அவர் அதிலே மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன? தாலிக்குமுல்லாஹு ரப்புக்கும், அல்லாஹ் அவன்தான் உங்களுடைய ரப்பு, ஹாலிக்கு குல்லிஷை, அனைத்தையும் படைத்தவன், லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. ஃபஅன்னா துஃபகுன், அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி புரண்டு விடுகிறீர்கள், திசை திருப்பப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான் என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இங்கே அவர் அவருடைய அந்த பேச்சிலே மிக தெளிவாக சொல்கிறார்.
இந்த ஆயத்துடைய விசேஷ தன்மை, இந்த ஆயத் இவர்கள் கூறக்கூடிய தௌஹீத் உலூஹியாவையும் உள்ளடக்கி இருக்கிறது, தௌஹீத் ருபூபியாவையும் உள்ளடக்கி கொள்கிறது. இந்த ஃபஅன்னா துஃபகூன் என்ற வார்த்தை முந்தி ஆரம்பத்தில் வந்த அந்த ஆயத்தில் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். உலூஹியாவையும் அந்த ஆயத் பேசியிருக்கிறது, இவர்கள் கூறக்கூடிய ருபூபியாவையும் பேசியிருக்கிறது.
இந்த வசனம் அவர்கள் என்றால் இப்னு தைமியா அல்லது முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அல்லது தௌஹீதை மூன்று வகையாக பிரித்து நோக்கலாம் என்று சொல்லுகின்ற யாராக இருக்கலாம், அவர்களுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையிலேயே அவர்கள் பிரித்த இரண்டு வகையையும் இந்த வசனம் பேசுகிறது என்று சொல்லுகின்றார்.
ஹாலிகு குல்லி ஷை, அவன்தான் அனைத்தையும் படைத்தவன், அவன்தான் உங்களுடைய ரப்பு, இரட்சித்து பரிபாலிப்பவன். இதுக்குத்தான் நாங்கள்
தௌஹீது ருபூபியாவையும்
தௌஹீத் அர்-ருபூபியான்னு சொல்றோம். லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இதற்குத்தான் நாங்கள் சொல்கிறோம்
தௌஹீத் உலூஹியாவையும்
தௌஹீத் அல் உலூஹியா. எனவே அவருடைய நாவால என்ன சொல்றாரு? அவர்கள் பிரித்து வைத்திருக்கின்ற தௌஹீதுடைய இரண்டு வகைகளையும் இந்த குர்ஆன் வசனம் பேசுகிறது என்று இரண்டு இடத்தில் சொல்லுகின்றார்.
இந்த ஆயத் இவர்கள் கூறக்கூடிய தௌஹீத் உலூஹியாவையும் உள்ளடக்கி இருக்கிறது, தௌஹீத் ருபூபியாவையும் உள்ளடக்கி கொள்கிறது. உலூஹியாவையும் அந்த ஆயத் பேசியிருக்கிறது, இவர்கள் கூறக்கூடிய ருபூபியாவையும் பேசியிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஆரம்பத்திலே என்ன சொன்னார்? குர்ஆனிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை இப்படி மூன்று வகையாக பிரிப்பதற்கு
குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு தௌஹீத் ஆகும். இவ்வாறு தௌஹீதை உலூஹியாவில் தௌஹீது வேறு, ருபூபியாவில் தௌஹீது வேறு என்பதாக பிரித்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை உங்களால் பார்க்க முடியாது.
என்று சொன்னவர் அவர்கள் பிரித்திருக்கின்ற இரண்டு பகுதியையும் இந்த வசனம் சொல்கிறது என்று சொல்கிறார். எனவே இது போன்ற வசனங்களை வைத்துத்தான் நாங்கள் என்ன இஸ்திம்பாத் எடுக்கிறோம், என்ன சட்டம் எடுக்கிறோம். தௌஹீதுல இரண்டு வகை இருக்கிறது, மூன்று வகை இருக்கிறது. எனவே குர்ஆன்ல ஹதீஸ்ல இல்லாததை நாங்க சொல்லல. எனவே குர்ஆனிலும் ஹதீஸிலும் இல்லாததை சொன்னா தான் பிதஅத்து. குர்ஆன் ஹதீஸில் உள்ளதை சொன்னால் அது பிதஅத் அல்ல. எனவே ஹசனி ஹசரத் அவர்களே குர்ஆன் வசனத்திலிருந்து தௌஹீத் ருபூபியாண்டு ஒரு பகுதி இருக்குது, குர்ஆன் வசனத்திலிருந்து தௌஹீத் உலூஹியாண்டு ஒரு வசனம் இருக்கு, ஒரு வகை இருக்குதுன்னு நாங்க சட்டம் சொன்னா இதை எப்படி பிதஅத்துன்னு சொல்றீங்க, இதை எப்படி மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கல்ல. எனவே அல்லாஹ் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையில் அல்லாஹுவை படைப்பாளன், அல்லாஹ் படைத்து பரிபாலிப்பவன், அல்லாஹ் உணவளிப்பவன், அல்லாஹ் இறைச்சித்து காப்பவன், நோயை தருபவன், நோயை குணப்படுத்துபவன், இது போன்ற அல்லாஹ்வுடைய அதிகாரங்கள், அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை பேசக்கூடிய ஒரு பகுதி தௌஹீதும் இருக்கிறது. வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பகுதியும் இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம்.
அப்படி தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று பிரிப்பதற்கு இந்த குர்ஆன் வசனம் ஒரு சான்றாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் உங்களுடைய நாவிலிருந்தே வெளிப்படுத்தினான் என்பதற்கு அல்லாஹுவுக்கு இன்னும் ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று நாங்கள் புகழ்ந்து கொள்கிறோம் என்பதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொள்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது எங்களது மௌலவி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்?
ஏன் பிறண்டு விடுகிறீர்கள்? ஃபஅன்னா யுஃபகூன், அவர்கள் நிலைத்திருக்கவில்லை, அவர்கள் நிலைத்திருக்கவில்லை. அவர்கள் உலூஹியா என்ற கோட்பாட்டிலும் நிலைத்திருக்கவில்லை, தௌஹீது ருபூபியா என்ற கோட்பாட்டிலும் நிலைத்திருக்கவில்லை. கேட்கிறான் ஃபஅன்னா துஃபகூன், ஏன் அவ்வாறாக இருந்தால் அவர்கள் பிறண்டு விட வேண்டும்?
ஃபஅன்னா துஃபகூன், நீங்கள் எப்படி திசை திருப்பப்பட்டீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறானே, அந்த பகுதியை வைத்துக்கொண்டு ஒரு விளக்கம் சொல்கிறார். என்ன? மக்கா முஷ்ரிக்குகள் தௌஹீத் ருபூபியாவை ஏற்றுக்கொண்டிருந்தால் அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்க வேண்டும்? தௌஹீத் ருபூபியாவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், தௌஹீத் உலூஹியாவைத்தான் மறுத்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உண்மையிலேயே தஃப்சீருடைய செய்திகளை அவர் வாசித்திருந்தால் அவர் மிக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பார். மக்கா முஷ்ரிக்குகள் அவர்கள் தௌஹீது ருபூபியாவை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால தான் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொன்ன எல்லா அறிஞர்களும் இப்னு கசீர் இமாம் அல்லது ஃபத்ஹுல் கதீரிலே அல்லது இருக்கின்ற எந்த தஃப்சீரை எடுத்துக்கொண்டால் மிக தெளிவாக அந்த அறிஞர்கள் இந்த வசனங்களை வைத்து என்ன சொல்கிறார்கள்? எந்த வசனங்கள்? வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த லயகூலுன் அல்லாஹ். இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்த ஆயத் சூரத்து ஜுஹ்ருஃபிலே வருகிறது. அல்லாஹ் அல் குர்ஆன் எப்படி சொல்கிறான்? وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَهُمْ لَيَقُولُنَّ اللَّهُ. இன்னும் ஒரு ஆயத்தை எடுத்து பாருங்கள், சூரத்துல் அன்கபூத்திலே வருகிறது. அல்லாஹ் அல் குர்ஆன் எப்படி சொல்கிறான்? وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ لَيَقُولُنَّ اللَّهُ.
இஸ்லாமிய உறவுகளே பாருங்கள், தஃப்சீர் இப்னு கசீரிலே வரக்கூடிய செய்தியை பாருங்கள். வல இன் சஅல்தஹும் மன் ஹலக்கஹும், அவர்களை படைத்தவன் யார் என்று அவர்களிடத்தில் நபியே நீங்கள் கேட்டால் லயக்கூலுன் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹுதான் படைத்தவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஃபஅன்னா யுஃபகூன், அப்படியானால் அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறானே, அதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவங்க மிக தெளிவாக சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. என்ன சொல்றாங்க?
வல இன் சஅல்த ஹாஉலாஇல் முஷ்ரிகீன பில்லாஹில் ஆபிதீன மஅஹு கைரஹு, அல்லாஹுவோடு வேறு கடவுள்களை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீங்களை பார்த்து நபியே நீங்கள் அவர்களை படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஐ ஹும் யஅ்தரிஃபூன அன்னஹுல் காலிகு லில் அஷ்யாஇ ஜமீஇஹா வஹ்தஹு, அவர்கள் என்ன ஏற்றுக்கொள்வார்கள்? இவைகள் அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹுதான், வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு ஃபீ தாலிக, படைக்கிற விஷயத்தில் அவனுக்கு நிகரானது இல்லை என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வமஅஹாதா, இப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்வதுடன் என்றால் படைக்கிற விஷயத்தில் அல்லாஹ் தனித்துவமானவன் என்று அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துகின்ற அவர்கள் யஅ்புதூன மஅஹு கைரஹு, வணக்கம் செய்கிற பொழுது அல்லாஹுவோடு வேறு சிலரை சேர்த்துக் கொள்வார்கள். மிம்மன் லா யம்லிகு ஷைஅன் வலா யக்திரு அலா ஷை, எந்த ஒன்றையும் அதிகாரம் பெறாத, எந்த ஒன்றின் மீதும் சக்தி பெறாதவைகளை அவர்கள் அல்லாஹ்வோடு சேர்த்து வணங்குகிறார்கள் என்று சொல்லிவிட்டு இப்னு கசீர் இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹும் ஃபீ தாலிக, இப்படி படைப்பாளன் பராமரிப்பவன் என்று அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் அவர்களை ஓர்மைப்படுத்துகின்ற அவர்கள் இபாதத்திலே ஷிர்கு செய்கிறார்கள் என்றால் இந்த விடயத்தில் ஃபிகாயத்தில் ஜஹ்லி வஸஃபாஹதி வஸகாஃபத்தில் அக்ல், அவர்கள் மடமையின் உச்சத்திலே, மோட்டுத்தனத்தின் உச்சத்திலே, புத்தி பேதலிப்பின் உச்சத்திலே இருக்கிறார்கள். வலிஹாதா கால, அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கேட்கிறான், ஃபஅன்னா யுஃபகூன், இப்படி படைப்பாளன் விடயத்திலே அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்ட அவர்கள் இபாதத்தின் விடயத்திலே ஷிர்கு செய்வ அளவுக்கு அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான் என்று இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் மிக தெளிவாக அழகாக சொல்கிறார்கள். என்ன? தௌஹீத் அர்-ருபூபியா, படைப்பாளன் பராமரிப்பவன் அதிகாரத்தின் விடயத்தில் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள் இபாதத்தின் விடயத்தில் ஷிர்கு செய்து விட்டார்கள் என்று மிக தெளிவாக இப்னு கசீர் இமாம் அவர்கள் பதிவு செய்வதை பார்க்கலாம். அதே போன்று தஃப்சீர் அல் குர்துபி ஹசனி ஹசரத் அவர்களே, நீங்கள் குர்துபியை ஏற்றுக்கொள்பவர்கள் அல்லவா? குர்துபியை கொஞ்சம் வாசித்து பாருங்களேன், அவர்கள் எவ்வளவு தெளிவாக சொல்கிறார்கள். வல இன் சஅல்தஹும் மன் ஹலகஹும் லயகூலுன்ன அல்லாஹ், அவர்களை பார்த்து நபியே நீங்கள் அவர்களை படைத்தது யார் என்று கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்ற இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, ஐ லஅகர்ரு பிஅன்னல்லாஹ ஹலகஹும் பஅத அன் லம் யகூனு ஷைஆ. அவர்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த நிலையில் அவர்களை அல்லாஹுதான் படைத்தான் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அல்லாஹ் படைப்பாளன் என்று ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா? ஏற்றுக்கொள்வார்கள். ஃபஅன்னா யுஃபகூன், அப்படியானால் அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் அவர்கள் எப்படி திருப்பப்பட்டார்கள்? ஐ கைஃப யன்கலிபூன அன் இபாதத்திஹி, அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் அவர்கள் எப்படி திரும்பினார்கள்? வயன்சரிஃபூன அன்ஹா, அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் அவர்கள் எப்படி திசை திரும்பினார்கள்? ஹத்தா அஷ்ரகு பிஹி கைரஹு, அல்லாஹ் அல்லாதவர்களை அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் அளவுக்கு அவர்கள் எப்படி திசை திரும்பினார்கள் என்று மிக அழகாக தஃப்சீருல் குர்துபியிலே இமாம் அவர்கள், குர்துபி இமாம் அவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அந்த அறிஞரும் என்ன தெளிவாக சொல்கிறார்? மக்கத்து முஷ்ரிக்குகள் படைக்கின்ற விடயத்திலே, பரிபாலிக்கின்ற விடயத்திலே அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுவிட்டு இபாதத்து செய்கிற விடயத்தில் எப்படி அவர்கள் திசை திரும்பினார்கள் என்றுதான் கேட்கிறார்களே அல்லாமல், ஹசனி ஹசரத் அவர்களே நீங்கள் சொல்வது போன்று இரண்டை விட்டும் எப்படி தௌஹீது ருபூபியா தௌஹீது உலூஹியா இந்த இரண்டை விட்டும் எப்படி அவர்கள் திசை திரும்பினார்கள் என்று அல்லாஹ் கேட்கவில்லை.
கேட்கிறான், ஃபஅன்னா துஃபகூன், ஏன் அவ்வாறாக இருந்தால் அவர்கள் பிறண்டு விட வேண்டும். இந்த ஃபஅன்னா துஃபகூன் என்ற வார்த்தை முந்தி ஆரம்பத்தில் வந்த அந்த ஆயத்தில் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். உலூஹியாவையும் அந்த ஆயத் பேசியிருக்கிறது, இவர்கள் கூறக்கூடிய ருபூபியாவையும் பேசியிருக்கிறது. இரண்டையும் பார்த்து தான் அல்லாஹ் அல் குர்ஆனில் கேட்கிறான், ஃபஅன்னா துஃபகூன், நீங்கள் ஏன் பிறண்டு விட வேண்டும்? இவர்கள் கூறுவதை போன்று உண்மையில் இந்த முஷ்ரிக்கீன்களிடம் தௌஹீத் ருபூபியா இருக்குமாக இருந்தால் இந்த வசனம் என்ன தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும்? இவர்கள் தௌஹீத் ருபூபியாவில் அவர்கள் பெறலவில்லை, தௌஹீதுடன் தான் இருக்கிறார்கள், உலூஹியாவில் மாத்திரம் ஏன் பிறண்டிருக்கிறீர்கள், இப்படி கேட்டிருக்க வேண்டும்.
மாறாக அல்லாஹுவை அதிகாரத்தின் விடயத்தில், அவனுடைய செயற்பாடுகள் விடயத்தில் ஓர்மைப்படுத்திவிட்டு இபாதத்தின் விடயத்தில் எப்படி இணை வைக்கிறீர்கள் என்றுதான் அல்லாஹ் கேட்கிறான் என்று தௌஹீதுவாதிகளாகிய நாங்கள் சொல்லவில்லை. இப்னு தைமியா இமாம் மட்டும் சொல்லவில்லை, முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் இமாம் மட்டும் சொல்லவில்லை. மாறாக குர்துபியுடைய இமாமும் அழகாக சொல்லுவதை அவர்களுடைய தஃப்சீர் புத்தகத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று புரட்டுங்களேன், தஃப்சீருல் பகவியை புரட்டுங்கள். தஃப்சீருல் பகவியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? ஹசனி ஹசரத் அவர்களே ஏற்றுக்கொள்கிறீர்கள். இமாம் பகவி ரஹிமஹுல்லா அவர்கள் எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். மிக தெளிவாகவும் மிக அழகாகவும் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள்.
இந்த வசனத்தை கொண்டு வந்துவிட்டு குலில் ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது எதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்ல சொல்றான்? குலில் ஹம்துலில்லாஹி அலா இக்ராரிஹிம் வலுசூமில் ஹுஜ்ஜதி அலைஹிம். எப்படி? படைத்தவன் அல்லாஹ், வானத்தை படைத்தவன் அல்லாஹ், பூமியை படைத்தவன் அல்லாஹ், சூரியன் சந்திரனை படைத்தவன் அல்லாஹ் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக அல்லாஹுவை புகழுங்கள். வலுசூமில் ஹுஜ்ஜதி அலைஹிம், படைப்பாளன் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டதே அல்லாஹ்வுக்கு நிகராக இணை வைக்கின்ற அந்த மக்காவாசிகளுக்கு எதிரான ஆதாரமாக அமையும். எனவே அல்லாஹுவை புகழுங்கள் என்று அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொன்னான் என்று சொல்லிவிட்டு பல் அக்ஸருஹும் லா யாக்கிலூன், ஆனாலும் அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவை முறையாக சிந்திக்கவில்லை என்றால் யுங்கிரூன், சிந்திக்காததனால அல்லாஹ்வை மறுக்கிறாங்க. லா தௌஹீத மஅ இக்ராரிஹி பிஅன்னஹுல் ஹாலிகு லிஹாதிஹில் அஷ்யா, இந்த விடயங்களை எல்லாம் அல்லாஹுதான் படைத்தான் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வதுடன் அல்லாஹுவுக்கு மாத்திரம் வணக்கம் செலுத்த மறுத்துவிட்டால் அது சரியான தௌஹீதாக அமையாது என்று அழகாக தெளிவுபடுத்துகிறார்கள். இங்கிருந்தும் நாங்கள் புரிவது என்ன? அல்லாஹுவை படைப்பாளன் என்று ஏற்றுக்கொள்வது ஒரு வகை, அதை ஏற்றுக்கொள்பவர்கள் இபாதத்தில் அல்லாஹுவை தனிமைப்படுத்த வேண்டும். படைப்பாளன் என்று அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு விட்டு இபாதத்தின் விடயத்தில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தவில்லை என்றால் லா தௌஹீத, அங்கே அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தியவனாக மாற முடியாது என்று இமாம் பகவி அவர்கள் தஃப்சீருல் பகவியிலே அழகாக தெளிவுபடுத்துவதன் மூலமும் இந்த வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது? ஃபஅன்னா யுஃபகூன், அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்ற அந்த வசனத்திலிருந்து தௌஹீது ருபூபியாவையும் நிராகரித்தவர்கள், தௌஹீத் உலூஹியாவையும் நிராகரித்தவர்கள் என்று இரண்டையும் அல்லாஹ் மறுக்கவில்லை. மாறாக அவர்கள் தௌஹீது ருபூபியாவை செயற்பாடுகளின் விடயத்தில், அதிகாரத்தின் விடயத்தில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்திவிட்டு இபாதத்திலே ஷிர்கு செய்தாலும் அவர்கள் இணை வைப்பாளர்கள்தான் என்பதை அந்த வசனம் மிக தெளிவாக சொல்கிறது என்பதை பார்க்கலாம். எனவே இரண்டு இருக்கிறது.
அதிகாரங்கள் செயற்பாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தினால் மட்டும் அவன் தௌஹீதிவாதியாக மாற முடியாது. இதைத்தான் தௌஹீதை இரண்டு வகையாக பிரித்து நாங்கள் விளங்கப்படுத்துகின்றோம். எனவே தௌஹீது ரெண்டு வகை இருக்குது. அதுல ஒரு வகை செயற்பாடுகள் அதிகாரங்களில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல். அதுல படைப்பாளன் என்பதையும் ராசிக் என்பதையும் ஹாலிக் என்பதையும் முதப்பிர் என்பதையும் மக்கா முஷ்ரிக்குகள் ஏற்றுக்கொண்டாலும் இபாதத்தில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தவில்லை என்றால் அவர்கள் முஷ்ரிக்காகத்தான் கணிக்கப்படுவார்கள் என்று மிக அழகாக மிக தெளிவாக இப்னு தைமியா இமாமாக இருக்கலாம், முஹம்மது இப்னு அப்துல் வஹாபாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சலஃபு அந்த அறிஞர்களுடைய கருத்தை பேசுகின்ற குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற அறிஞர்களாக இருக்கலாம், மிக தெளிவாக விளங்கப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று பாருங்களேன், ஹசனி ஹசரத் அவர்களே தஃப்சீர் அல் ஃபத்ஹுல் கதீரை புரட்டுங்கள், அவர்கள் எப்படி அழகாக சொல்கிறார்கள். வல இன் சஹல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த வஸஹர ஷம்ஸ வல் கமர லயகூலுன்னல்லாஹ். இந்த வசனத்துக்கு விளங்கப்படுத்தும் பொழுது அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், யுவஹிதூனஹு வயத்ருகூன இபாதத்த கைரிஹி. முறையா இபாதத்து செய்யறா என்ன? அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குவதை விட்டுவிட வேண்டும். அதுக்கு பின்னால தான் தொடர்ந்து ஃபத்ஹுல் கதீர்ல இமாம் அவங்க பதிவு செய்யறாங்க, லயக்கூலுன்னல்லாஹ், அல்லாஹ் தான் அவைகளை படைத்தான் என்றால் ஐ ஹலகஹா, அல்லாஹ் தான் அவைகளை படைத்தான். லா யக்திரூன அலா இன்காரி தாலிக, மக்கா முஷ்ரிக்குகளுக்கு படைப்பாளனை மறுக்கின்ற சக்தி ஆற்றல் இருக்கவில்லை. வலா யதமக்கனூன மின் ஜுஹூதிஹி, அல்லாஹ் தான் படைப்பாளன் என்பதை அவர்களால் மறுக்க முடியவில்லை. ஃபஅன்னா யுஃபகூன், படைப்பாளன் அல்லாஹ் தான் என்று ஏற்றுக்கொண்டால் ஐ ஃபகைஃப யுஸ்ரஃபூன அனில் இக்ராரி பிதஃபர்ருதிஹி பில் இலாஹியா. எப்படி அழகா பேசுறாங்கன்னு பாருங்க. இலாஹியா, அதைத்தான் நாங்கள் உலூஹியா என்று சொல்கிறோம். அல்லாஹுதான் வணங்க தகுதியானவன் என்பதில் அவனை ஓர்மைப்படுத்துவதை விட்டும் அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்று ஃபத்ஹுல் கதீரிலே இமாம் அவர்கள் மிக தெளிவாக இன்றைக்கு தௌஹீதை மூன்று வகையாக பிரித்து பேசுகின்ற, குர்ஆன் சுன்னாவை தெளிவாக பேசுகின்ற அந்த அறிஞர்கள் எப்படி தௌஹீத் ருபூபியா வேறு தௌஹீத் உலூஹியா வேறு என்று பேசுகிறார்களோ அதே கொள்கையை ஃபத்ஹுல் கதீரிலே இமாம் அவர்கள் பேசுவதை எப்படி பேசுகிறார்கள்? ஃபகைஃப யுஸ்ரஃபூன அனில் இக்ராரி பிதஃபர்ருதிஹி பில் இலாஹியா.
வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை விட்டும் அதை ஏற்றுக்கொள்வதை விட்டும் அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள்? எனவே மக்கா முஷ்ரிக்குகள் அல்லாஹ் ஹாலிக் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் ஹாலிக் என்பதை மறுக்க முடியவில்லை, அல்லாஹ் ராசிக் என்பதை மறுக்க முடியவில்லை என்றால் படைப்பாளன் அதிகாரம் உள்ளவன் என்ற விடயத்தில் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஃபகைஃப யுஸ்ரஃபூன அனில் இக்ராரி பிதஃபர்ருதிஹி பில் இலாஹியா, வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ் தனித்துவமானவன் என்பதை ஏற்றுக்கொள்வதை விட்டும் அவர்கள் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்று தௌஹீதுடைய இரண்டாவது வகையை எப்படி அவர்கள் மறுத்தார்கள் என்றுதான் ஃபஅன்னா யுஃபகூன் என்ற வசனத்தின் மூலம் அவர்கள் கேட்கப்படுகிறார்கள் என்று எல்லா அறிஞர்களும் நாங்களும் ஹசனி ஹசரத் அவர்களும் தப்லீக் உலமாக்களும் தரீக்கத்து உலமாக்களும் ஏற்றுக்கொண்ட இப்னு கசீர் இமாமாக இருக்கலாம், ஃபத்ஹுல் கதீருடைய ஷௌகானி இமாமாக இருக்கலாம், அந்த குர்துபி இமாமாக இருக்கலாம், அனைவரும் தௌஹீது ருபூபியா அதிகாரத்தில் மக்கா முஷ்ரிக்குகள் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டாலும் இபாதத்தில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை விட்டும் எப்படி திசை திருப்பப்பட்டார்கள் என்று இரண்டாக பிரித்து நோக்குவதை பார்க்கலாம். எனவே ஹசரத் ஹசனி அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். நீங்கள் இப்படி பேசப்போய்தான் எங்களுக்கு இன்னும் இதை விரிவாக அறிஞர்களுடைய கூற்றுக்களிலிருந்து மக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல முடிந்தது என்பதை எடுத்துச் சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுக்காக சொல்கிறோம். சகோதரர்களே, வெறுமனே தரீக்கத்து உலமாக்கல், சூஃபித்துவ உலமாக்கல் என்று நீங்கள் வகுத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற சூஃபித்துவத்தை கூட பிழையாக விளங்கி, தசவுஃபு கொள்கையை கூட பிழையாக விளங்கி, ஷிர்காலும் இறை நிராகரிப்பாலும் பித்அத்தான கொள்கைகளாலும் இஸ்லாத்தை மாசுபடுத்திய அறிஞர்களுடைய கூற்றுக்களை மாத்திரம் பார்த்து வழிகட்டு போகாமல் இப்னு கசீர் இமாம் ஃபத்ஹுல் கதீரிலே, தஃப்சீருல் குர்துபியிலே அல்லாஹ்வுடைய அகீதாவை பற்றி, தௌஹீதை பற்றி எவ்வளவு தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்பதை படித்து நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீர்களாக இருந்தால் இன்னும் சமூகத்தை ஷிர்கிலிருந்தும் பித்அத்தான வழிகட்ட அகீதாவிலிருந்தும் பாதுகாக்க முடியும் என்பதை உங்களுக்கு மிகவும் இரக்கத்தோடும் அன்போடும் சொல்லிக் கொள்கிறோம். எனவே அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் அதிகாரங்கள் விடயத்தில், செயற்பாடுகள் விடயத்தில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தி ஏற்றுக்கொண்டார்கள்.
ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் எதிலே மறுத்தார்கள்? இபாதத்துக்களில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும் என்பதில் மறுத்தார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற இப்னு கசீர் இமாம், ஷௌகானி இமாம், குர்துபி இமாம் சொல்லுகிறார்கள், பகவி இமாம் சொல்கிறார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, தௌஹீதுவாதிகள் புதுமையை உருவாக்கவில்லை, பித்அத்தை உருவாக்கவில்லை, மூட நம்பிக்கையை உருவாக்கவில்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை தௌஹீத், அல்லாஹுவை எப்படியெல்லாம் ஓர்மைப்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாத இஸ்லாமிய உறவுகளுக்கு, குறிப்பாக தரீக்கத்து சகோதரர்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையான தௌஹீதை தெளிவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று வகையாக பிரித்து தெளிவுபடுத்துகிறோம். இந்த மூன்று வகையையும் முன்னைய அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள் என்பதையும் அவர்களுடைய புத்தகங்களில் இருந்தே புரிந்து கொள்ளலாம். வல்லவன் ரஹ்மான் இது போன்ற பதிவுகளின் மூலம் சத்தியத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்கிறேன்.